பூரண நிலவின் பொலிவான தோற்றத்துடன் காணும் நீங்கள் சிந்தனை வானில் சிறகடித்து பறக்க துடிக்கும் கடகம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிக்கு எனது வணக்கம். இந்த வாரம் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியான சந்திரன் மற்றும் குரு பகவானும் பல நன்மைகள் செய்ய இருக்கின்றார்கள். குறிப்பாக உங்களின் குழந்தைகளோ பிள்ளைகளோ அவர்களின் முன்னேற்றத்திற்காக வளர்ச்சிக்காக நீங்கள் ஏற்கனவே செய்த பல காரியங்கள் வெற்றி பெற்று தற்சமயம் அவர்களின் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். சந்தோஷப்படுவீர்கள், மன நிம்மதி அடைவீர்கள். பங்காளிகள், அப்பா அம்மா வழி உறவுகள் அவர்கள் மூலியமாக ஆதரவும் உதவியும் இந்த வாரத்தில் கிடைக்கும். பழைய சொத்து, பூர்வீக சொத்து, நிலம், வீடு, வாசல் எதுவாக இருந்தாலும் அதில் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கும் சில பிரச்சனைகள், சிக்கல்கள் அதை தீர்ப்பதற்கு சில நல்ல வழிகள் உருவாகும். குலதெய்வம், ஆன்மீக பயணம் போகிறதுக்கு ரொம்பவும் ஆசைப்படுவீங்க. அதில் மட்டும் சில தடைகள் ஏற்படும். தொழில், வேலை, உத்தியோகம் நல்லாவே போகும், அதில் எந்த பிரச்சனையும். மனைவி உறவுக்குள்ளார ஏற்கனவே இருந்துகிட்டு இருந்த பல சிக்கல்கள் போன ஒரு மாதம் 2 மாதம் அளவுலேருந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டுருக்கு. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்குது. திருமணத்திற்காக முயற்சி செஞ்சிட்ருக்கோம் சகோதர சகோதரிக்கு நிச்சயம் திருமணத்துக்கான சூழ்நிலைகள் உருவாகும். ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி இருப்பதனால அதிகப்படியான முயற்சியும் உழைப்பும் தேவைப்படும். ஏன்னா 9வது இடம் பாக்கியஸ்தானம். அங்கே போய் சனி உட்கார்றப்ப நல்ல காரியங்களை நடத்துறதுக்கு சிரமப்பட்டு தான் நடத்த வைக்கும். அதனால் கொஞ்சம் கடுமையான உழைப்பும் முயற்சியும் தேவை. சகோதரி வகையில் சில பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. அவர்களை பற்றின கவலை கொஞ்சம் மனசில் வரும். அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய சூழ்நிலை, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அதை பற்றின கவலைகள் அப்பப்போது மனசில் வந்து வாட்டும். அவங்களுக்கு எப்படியாவது ஒரு நல்லது பண்ணணும், உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் விஷயத்தில் ஏற்கனவே பல சிக்கல்கள், வருத்தங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் கூட கொஞ்சம் இந்த வாரத்தில் குறைஞ்சி அவர்களோடு சமாதானமாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வாரம் வந்து. இதுக்கு மேலே சகோதர வகையில் பெரிய சிக்கல்களோ மோதல்களோ எதுவும் இருக்காது. அப்பா வழி சொத்து, அம்மா வழி சொத்து, உங்கள் அம்மா உங்களுக்கு தந்த நிலமோ வீடோ அதில் சில ஆக்கிரமிப்பு, சில பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை நீங்களே தேடி போய் என்ன ஏதுன்னு விசாரித்து ஒழுங்குபடுத்திடுவீங்க. நல்ல நண்பர்கள், நல்ல உதவிகள், உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளும் ஆதரவாகவும் இருப்பார். சுப விஷயத்துக்காக, சுப விரை செலவுகளுக்காக கையில் இருக்கிற பணம் கொஞ்சம் செலவாயிடும். கொஞ்சம் கடனும் வாங்குவீங்களுக்காக, பிள்ளைகளுக்காக அவங்க ஆசைப்பட்டதை செலவு செய்வீங்க. இன்னும் சொல்ல போனால் கடன் வாங்கி கூட சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்க. 4வது, 5வது, 6வது இந்த மாதிரி தூரத்து பங்காளிங்க உறவுகளில் அவங்க குடும்பத்தில் வயசில் மூத்தவங்க, பெரியவங்க ஒருவருக்கு இந்த வாரம் கர்மகாரியம் நடக்கும். போவீங்க, சேவை பண்ணுவீங்க, கலந்துக்குவீங்க, துக்கம் விசாரிப்பீங்க, வந்துடுவீங்க. அதனால் உங்களுக்கு நன்மை தான், தீமை இல்லை. கலந்துக்குங்க, அவங்க உங்களால் முடிஞ்ச சேவைகளை செஞ்சிருங்க. கொஞ்சம் நாட்களாகவே உடம்பு இளைச்சி போயிருக்கும். ஏன்னா மனசில் எதிர்காலத்தை பற்றின கவலைகள் அதிகரிச்சிருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் தேறிடுவீங்க. நல்லா வயிறு ஒழுங்காக இருக்காது, இரைப்பை செரிமானம் ஜீரணம் சரியாக இருக்காது, அவ்வப்போ தொல்லை பண்ணிகிட்டு இருக்கு. கடந்த 5 வருஷமாகவே படிப்படியாக படிப்படியாக செரிமான மண்டலத்தில் பிரச்சனைகளை தந்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறையை மாற்றிக்கிங்க. ஒழுங்காக மருந்து மாத்திரை மருத்துவத்தை எடுத்துக்கங்க. கடக ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தார். 20, 21, அதாவது ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமைகளில், 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 23ஆம் தேதி புதன்கிழமை, 25, 26 வெள்ளி சனிக்கிழமை நாட்களில் நினைத்த காரியம், எதிர்பார்த்த காரியம், ஆசைப்பட்ட காரியம் நிறைவேறும், வெற்றியை தரும். கொஞ்சம் காலதாமதமாக வெற்றியை தரும். 21ஆம் தேதி திங்கட்கிழமை மதியத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை மதியம் 2 மணிக்குள்ள சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடக்கும், மன உளைச்சல் தரும். அன்னைக்கு மட்டும் ஒரு நிதானத்தை கடைப்பிடிச்சிங்க, ஒரு பொறுமை. காரிய தாமதம், தோல்வி, இந்த மாதிரி சில பிரச்சனைகளை தரும். உங்களுடைய உடல் நலத்தின் பேரில் இந்த தேதியில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, அக்கறை செலுத்துங்க. பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தில் வேலை செய்கிற இடத்துல, உத்தியோகம் பார்க்குற இடத்துல, தொழிலில் வேலை சுமை, உழைப்பு அதிகரிக்கும். நல்லது தானே. அதன் மூலயமா லாபம் இருக்குது, ஆதாயம் இருக்குது, பொருளாதார வளர்ச்சி இருக்குது, நல்ல பேர் இருக்குது. அதன் மூலயமா ஏதாவது ஆசைப்பட்ட பொருளை வாங்குவீங்க. அதனால் பூசம் ஆயில்யம் இந்த 2 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த வாரத்தில் கடுமையான வேலைப்பளு, உடல் உழைப்பு, அசதி இருக்கும், பொருளாதாரமும் இருக்கும். பொதுவாக இந்த வாரம் கடகராசியில் பிறந்த சகோதர சகோதரி நிம்மதியை தரும் வாரமாக அமைந்துள்ளது. வாழ்த்துக்கள். வணக்கம்.